அன்பே அன்பே கொல்லாதே கண்ணே கண்ணே கில்லாதே பெண்ணே புனகையில் இதயத்தை வேடிக்காதே ஐயோ நிசையில் ே அன்பே அன்பே கொல்லாதே கண்ணே கண்ணை கில்லாதே பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன் நடடா பிரம்மன் கஞ்சனடி நீ மிர்ந்தேன் தாலை சுற்றி போனேன் வல்லடி மின்னலை பிடித்து தூரிகை சமைத்து ரவிவர்மன் எழுதிய வதனமடி நூறடி பழங்கே ஆரடி யாக்கு சிற்பிகள் செய்துக்கிய உருவமடி இதுவரை மண்ணில் பிறந்த பின்னில் நீதான் நீதான் நலகியடி இத்தனை அழகும் மொத்தம் சேர்த்து என்னை வதைப்பது கொடுமையடி என்பே என்பே கொல்லாதே கண்ணே கண்ணை கில்லாது அழகிய நிலவில் ஆக்சிஜன் நிரப்பி அங்கே உனக்கு ஒரு வீடு செய்வேன் உண்ணுயிர் காக்க என்னுயிர் கொண்டு உயிருக்கு உயிரால் உணையிடுவேன் மேகத்தை பிடித்து மெத்தை அமைத்து மெல்லிய பூ உன்னை தூங்க வைப்பேன் தூக்கத்தில் மார்பில் வேர்க்கின்ற போது நட்சத்திரம் கொண்டு நான் துடிப்பேன் பால் வண்ண பறவை குளிப்பதற்காக பனித்துளியெல்லாம் சேகரிப்பேன் தேவதை குளித்த துளிகளை அள்ளி தீர்த்தம் நான் குடிப்பேன் அன்பே கொள்ளாது அன்பே அன்பே கொல்லாது கண்ணே கண்ணை கில்லாது பின்னே புன்னகையில் இதயத்தை பிடிக்காது ஐயோ நெசையில் உயிரை கூடிக்க அன்பே அன்பே கொல்லாதே கண்ணே கண்ணே கில்லா ஆ